கரங்களை உயர்த்தி, தேவன் மேல் நாங்கள் எப்பவுமே தாகமாயிருக்கிறோம். இன்னும் உம்மை அறியணும், கிட்டி சேரணும், உங்க உறவிலேயே நாங்கள் நடக்கணும். உங்க நிழல் எங்கள் நிழலா இருக்கட்டும். இன்னும் உம்மோடு நெருங்க நெருங்க ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளையும் சத்தத்தையும் நாங்கள் கேட்கணும். எங்களை போய் நேசித்தீங்களே, எங்களுக்காகவா இவ்வளோ தியாகம்? எங்களை பிதாவோடு சேர்ப்பதற்காகவே எங்களை தேடி வந்த தெய்வமே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி கடைசியாக, thank you Jesus. தேவனின் சந்நிதியில் நின்றிட ஆத்தும வாஞ்சிக்குதே. தேவனின் சந்நிதியில் நின்றிட ஆத்தும வாஞ்சிக்குதே. என் தஞ்சமே நீ, என் அடைக்கலம் நீ, என் கோட்டையும் நீ, என்றும் காப்பீர். என் அடைக்கலம் நீ, கோட்டையும் நீ, என்றும் காப்பீர். எங்களை தொடர்ந்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.